எம்பிர்கள் நமக்கு நியூ ஜேக்கு போட்டிருக்காங்க.
Thank you, thank you, ma'am. Thank you. Thank you, thank you. Thank you, thank you. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். நீங்களே சாக்லேட்லாம் வச்சுட்டு
முதல்ல ஃபாலோ பண்ணுங்க.
ஏதாவது ஒரு ஸ்வீட் வேண்டாம்.
ம்.
Service, friendship, welcome, welcome. Service, friendship, welcome, welcome, welcome. Service, friendship, welcome, welcome.
சரி.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்த கெடிலொழுகும் சீராரும் வதனமன திகழ்பரத கண்டமிதில் அதிசிறந்த திராவிடநற் திருநா சிறு பிறை நுதலும் தனித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே, தமிழணங்கே, உன் சீரிளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
ஓகேண்ணா, ரைட்ண்ணா.
நாட்டினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை நாட்டு நாட்டு மக்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன். சௌந்தரராஜன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர். இன்றைய தினம் நான் படித்த செட்டிகுளம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுதந்திர தின விழாவினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் மரியாதைக்குரிய டாக்டர் பேசில் ககாரின் அவர்கள் தலைமையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினோம் என்பதில் மிகுந்த மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன்.
நான் கிராமத்தில் செட்டிகுளம் என்கின்ற சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து இந்த பள்ளியில் படித்தவன். அந்த அடிப்படையில் கிராமங்களில் வாழ்கின்ற மாணவ மாணவியர்கள் தான் தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகளில் பயின்று வருகின்றார்கள். அரசு பள்ளியில் பயிலுகின்ற மாணவ மாணவியருடைய பெற்றோர்கள் பெரும்பாலும் விவசாய தொழிலாளர்களாக விளங்குகிறார்கள். அவர்கள் அவர்களும் சரி, மாணவ மாணவியர்களும் சரி, கிராமத்தில் இருந்து யாருமே விமானத்தில் செல்வதற்குள்ள வசதி வாய்ப்புகளை பெற்றிருக்கவில்லை.
மண்மக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமிதம் அடைகிறேன். இந்நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன்.
எனவே அரசு பள்ளி
என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மதிப்பேன்.
மாணவ மாணவியர்களை ஊக்குவிக்கின்ற வகையிலும் செட்டிகுளம் அரசு மேல்நிலை பள்ளியின் நான் ஒரு முன்னாள் மாணவன் என்கின்ற அடிப்படையில் இந்த பள்ளியில் மிகுந்த வளர்ச்சி அக்கறை கொண்டு இருப்ப காரணத்தினாலும் இந்த பள்ளியில் படிக்கின்ற பத்தாவது வகுப்பு மாணவி பொதுத் தேர்வில் மாணவியோ அல்லது மாணவரோ பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற மாணவ மாணவியரை விமானத்தில் இரண்டு நாட்கள் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக ஏற்கனவே கடந்த ஆண்டு விழாவில் அறிவித்திருந்தேன்.
எல்லாரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன்.
அந்த அடிப்படையில் இன்றைய தினம் ஐநூறுக்கு நானூத்தி எண்பத்தி மூணு மதிப்பெண்களை பெற்றும் தொண்ணூத்தி ஆறு புள்ளி ஆறு சதவீத மதிப்பெண்ணை பெற்ற இந்த பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற முதல் மாணவி சபரி சந்தியா அவர்களை அவருடைய தாய் தந்தையர்கள் அனுமதியுடனும், இது ஒரு மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு துணைவியாக துணையாக ஒரு ஆசிரியையையும் இரண்டு பேருக்கும் சேர்த்து இன்றைய தினமும் விமானத்தில் தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு அழைத்து செல்ல என்னுடைய சொந்த செலவில் ஏற்பாடு செய்திருக்கின்றேன் என்பதில் சொல்லிக் கொள்வதில் மிகவும் பெருமைப்படுகின்றேன். நன்றி.
சௌந்தரராஜன் அவர்கள் அந்த மாணவிக்கு பிளைட் டிக்கெட்டை வழங்கி வழங்குகிறார்கள். மிகுந்த கரகோஷத்தோடு வாழ்த்துக்களை தெரிவிக்கும்படி. மட்டுமல்லாமல் எம்பி அண்ணாச்சி அவர்கள் நம் பள்ளிக்கு மாணவி நீட் படிப்பதற்கு என்று என்றாலும் சரி, காலில் செருப்பில்லாத மாணவி என்றாலும் சரி, டிவி எல்இடி வாங்கி தருவதாக இருந்தாலும் சரி, மாணவர்கள் படிப்புக்கு என்ன தேவை, அவர்கள் உணவு முதற்கொண்டு அவர்கள் அறிவு வளர்கிறார்கள். அந்த அன்புள்ளம் இந்த விழாவினுடைய சிறப்பு நிகழ்ச்சி, அதாவது எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவின் சிறப்பு நிகழ்வான மாணவியை விமானம் மூலம் சென்னைக்கு அழைத்து செல்கின்ற வைபத்தினுடைய டிக்கெட், பிளைட் டிக்கெட் ஆனது வழங்கப்படும் நிகழ்வானது நடைபெறுகின்றது. அந்த அன்பு உள்ளம், தூய உள்ளம்.
எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவில் பங்கேற்று தேசிய கொடியை ஏற்றி வைத்து உங்கள் மத்தியில் சிறப்புரை ஆற்றுவதில் உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று இங்கே வீற்றிருக்கின்ற பேர் அன்பிற்கும் பெருமைக்கும் உரியவர் அரசு மேல்நிலை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் டாக்டர் பேசில் ககாரின் அவர்களே, பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழு மற்றும் என்னுடன் வருகை தந்திருக்கின்ற பிரமுகர்கள், மாணவ மாணவியர்கள், பத்திரிகை ஊடகத்துறை நண்பர்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த நன்றி கலந்த வணக்கத்தினை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இந்திய திருநாடு சுதந்திரம் பெற்று பெற்றோர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றியை சமர்ப்பித்துக் கொண்டு, கடந்த ஆண்டு ஏற்கனவே நான் இங்கே சொன்னதை போல நமது பள்ளியில் படிக்கின்ற பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் எடுக்கின்ற மாணவ அல்லது மாணவியரை இரண்டு நாட்கள் என்னுடைய சொந்த செலவில் விமானத்தில் இன்ப சுற்றுலா அழைத்து செல்வதாக அறிவித்திருந்தேன். அந்த அடிப்படையில் அதை நிறைவேற்றுகின்ற வகையில் இன்றைய தினம் நமது பள்ளியினுடைய முதல் மாணவியாக தேர்வு பெற்றிருக்கின்ற சபரி சந்தியா அவர்கள் நானூத்தி எண்பத்தி மூன்று மதிப்பெண்களை பெற்று நமது பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார். எனவே அந்த மாணவி சபரி சந்தியா அவர்களை அவர்களுடைய தாய் தந்தையர்களாகிய திரு நாலாயிரம், திருமதி மரிய ஜபா ஆகியோருடைய அனுமதியுடனும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் டாக்டர் பேசில் ககாரின் அவர்களுடைய ஒத்துழைப்புடனும் முதல் மதிப்பெண்ணை பெற்ற மாணவர் இல்லாமல் மாணவியாக இருக்கின்ற காரணத்தினால் அந்த மாணவிக்கு உறுதுணையாக இரண்டு நாட்களும் இன்ப சுற்றுலா சென்று வர பள்ளியினுடைய ஆசிரியை பெருந்தகை திருமதி பியூலா அன்னசெல்வி அவர்களையும் சேர்த்து இரண்டு பேருக்கும் இன்றைய தினம் சென்னை தூத்துக்குடியில் இருந்து சென்னைக்கு விமானம் மூலம் அழைத்துச் செல்வதற்கு இரண்டு பேருக்கும் டிக்கெட் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அதுபோல நாளையும் நாளை மறுநாளும் அவர்கள் சென்னையிலே தங்கியிருந்து அவர்கள் சென்னையில் எந்தெந்த கல்வி மற்றும் கலாச்சாரம் சார்ந்த சுற்றுலா தலங்களுக்கு செல்ல வேண்டும் என்று விரும்புகின்றார்களோ அங்கெல்லாம் அவர்களை அழைத்துச் செல்வதற்கு தேவையான வாகன வசதியும் அவர்களுக்கு தங்கும் இடமும் உணவும் வழங்குவதற்கு தேவையான அத்துணை செலவுகளையும் மீண்டும் திரும்ப அவர்களை இங்கே அழைத்து வருகின்ற செலவையும் மொத்தமாக தன்னுடைய சொந்த செலவில் நான் அவர்களுக்கு வழங்க இருக்கின்றேன் என்பதனை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டு இருக்கின்றேன்.